ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 34வது சங்கீதம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகளெல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
நேர்மையாக தன்னுடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் செய்கிற மனுஷர்களுக்கு அநேகர் நண்பர்களாயிருப்பார்கள். அதை பார்க்கிலும் அதிகமானவர்கள் விரோதிகளாகவும் காணப்படுவார்கள். நீதியையும் நேர்மையையும் வெறுக்கிறவர்களும் குறுக்கு வழியில் தங்கள் காரியங்களை செய்ய நினைக்கிறவர்களும் இவர்களுக்கு விரோதிகளாக மாறிவிடுவார்கள். மன உண்மையோடு தங்கள் காரியங்களை செய்கிற போது யாரெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் தேவன் தான் துணையாக இருப்பார். அநேக நேரங்களில் மனுஷர்கள் நமக்கு உதவிகரமாக நிற்க முடிகிறதில்லை. சில இடங்களில் மேலதிகாரிகளோ உடன் வேலை செய்கிறவர்களோ நண்பர்களோ அவர்கள் எல்லாரும் நம்மை பகைக்கிறார்கள் என்ற அர்த்தம் அல்ல. அவர்களுக்கு நியாயமும் நீதியும் தெரியாமல் போய்விட்டது என்கிறதும் பொருள் அல்ல. அவர்களால் உதவி செய்ய இயலாது என்கிறது தான் உண்மையான காரியமாய் இருக்கின்றது. இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது பாருங்கள், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் தேவன் ஒருவர் மாத்திரமே. உண்மையாக நடந்து கொள்ளுகின்றவர்களும் நேர்மையாய் தங்கள் காரியங்களை செய்கிறவர்களும் பிரச்சனைகளை சந்திக்கின்றார்கள். தவறாக தங்கள் காரியங்களை செய்கிறவர்களும் பிரச்சனைகளை சந்திக்கின்றார்கள். இரண்டு பேருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் உண்டு. நேர்மையாய் நடக்கிறவன் ஒருபோதும் அகப்பட்டு கொள்ளுவதில்லை. தவறான பாதையில் செல்லுகிறவன் என்றாகிலும் ஒரு நாள் அகப்படத்தான் செய்வான். நம்மிடத்தில் தவறு சம்பவித்து விட்டாலும் நாம் உடனே அதற்கு ஏற்றது போல அந்த காரியங்களை வளைத்து விடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. தவறுகளை ஒத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நீதிமானுக்கு அழகு. அப்படி செய்கிறதிலே தேவன் சந்தோஷப்படுவார். அந்த நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் எதுவாயிருந்தாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் அவனோடு நின்று அவனை விடுவிப்பார். ஆகவே நம்முடைய அனுதின வாழ்க்கையில் உண்மையுள்ளவர்களாய் தேவனுக்கு பிரியமாய் நம்முடைய காரியங்களை செய்வோம். உத்தமனுக்கு கர்த்தர் துணை, மனுஷர்கள் அல்ல. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீதியாய் நேர்மையாய் நாங்கள் நடந்து கொள்ளும் போது எங்களுக்கு அநேக துன்பங்கள் உண்டானாலும் நீர் அவைகளிலெல்லாம் எங்களோடு கூட இருக்கிறவராய் இந்த காலை வேளையிலே எங்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷர்கள் கைகளில் அகப்படும்படிக்கு எங்களை விட்டு கொடுக்காமல் விடுவிக்கும்படி நீர் எங்களுக்கு துணையாய் நிற்கிறீர் என்கிற தைரியத்தோடு நாங்கள் இந்த நாளில் எங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். மனத்தெளிவோடு முன் செல்ல பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.